பழமையான காலங்களில் கங்கை முதல் இலங்கை வரை பரவிய பெரும் சாம்ராஜ்யம் சோழர் நாட்டு அரசு. அந்த நாட்டில் அருண்மொழி என்ற சிறுவன் வீரனாய் வளர்ந்து கொண்டிருந்தான். அவன் சிறிய வயதிலிருந்தே குதிரைச் சவாரி, வாள்வீச்சு, படைத்துறை ஆகியவற்றில் தேர்ச்சி பெற்றவன். ஒரு நாள் சோழரின் ஒரு முக்கியமான கோட்டை பழனி எதிரி அரசனால் கைப்பற்றப்பட்டது. அந்த ஊரின் மக்கள் அச்சத்துடன் இருந்தனர். அந்த செய்தி சோழ மன்னர் ராஜாதிராஜனுக்கு சென்றதும் அவர் சிறந்த வீரர்களை அனுப்ப முனைந்தார். அந்த அணியில் இளம் வீரன் அருண்மொழியும் இருந்தான். அவன் துணிச்சலுடன் இரவின் இருட்டில் கோட்டைக்குள் நுழைந்து எதிரிகளின் திட்டத்தை அறிந்து கொண்டான். மறுநாள் விடியற்காலையில் சோழப்படை ஒரு சூழ்ச்சி தீட்டியது. அருண்மொழி தன் வீரத்தால் எதிரி காவலரை முறியடித்தான். கோட்டையின் கதவை திறந்துவிட்டான். உடனே சோழர் படை உள்ளே நுழைந்து எதிரிகளை தோற்கடித்தனர். பழனி மீண்டும் சோழ நாட்டின் கட்டுப்பாட்டிற்குள் வந்தது. மன்னர் ராஜாதிராஜன் அருண்மொழியை பாராட்டி அவனை இளவரசர் என்ற பெருமைக்குரிய பட்டத்தால் கௌரவித்தார். இதன் மூலம் அருண்மொழி சோழ அரசின் பெருமையான வீரராக விளங்கினார். பின்னாளில் அவனே சக்கரவர்த்தியாகி மக்களின் மனதில் நிலைத்தார்.